இயேசுவிலே பிரியமான பிள்ளைகளே, நீங்க எல்லாரும் நல்லா தானே இருக்கிறீங்க? ஒருவருக்கு ஒருவர் சொல்லுங்க, நானும் ஆண்டவனும் உன்னோடு இருக்கிறோம், நீ சந்தோஷமா இரு அப்படின்னு சொல்லணும். இப்ப என்ன பண்ணணும்? முதல்ல ஆண்டவரை சேர்த்து, ஆண்டவரும் நானும் உன் கூட இருக்கிறோம், சந்தோஷமா இருக்கு. வீட்டுல இருக்கிற பிள்ளைங்க, அப்பா அம்மா எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தரோடு சொல்லுங்க பார்ப்போம், ஆண்டவரும் நானும் உன்னோடு இருக்கிறேன், சமாதானம். ஆண்டவரும் நானும் உன்னோடு இருக்கிறோம், ஆண்டவரும் நானும் உன்னோடு இருக்கிறோம். யார் யாருடைய பேரெல்லாம் மார்த்தான்னு இருக்கோ அவங்க எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஏனென்றால் உங்களுடைய பெயர் கொண்ட திருவிழா. மார்த்தாள் என்ற இந்த புனிதை விருந்தோம்பலுக்கு பெயர் போனவள். விருந்தோம்பல் என்றால் ஹாஸ்பிட்டாலிட்டி என்று சொல்லுவார்கள் ஆங்கிலத்தில். உணவை பகிர்ந்து உண்ணுதல். நண்பர்களோடு, உறவுகளோடு, வந்தவர்களோடு, தோழர்களோடு நாம் அனைவரும் அமர்ந்து ஒன்றாக இருப்பதை பகிர்ந்து வாழ்கிற அந்த குணத்திற்கு பெயர் விருந்தோம்பல். இதற்கு பெயர் போனவள், இதனாலேயே ஒரு புனிதையாக மாற்றப்பட்டவள் நம்முடைய மார்த்தா என்ற ஒரு புனிதை. எனவே அவளுடைய நாம விழாவை கொண்டாடுகிற இந்த நல்ல நாளிலே, ஒரு காலத்துல விருந்தோம்பல் என்பது கடவுளை கவனிப்பது போல இருந்தது. ஆனால் இன்று விருந்தினர்களை பார்த்தாலே ஓட்டம் பிடிக்கிற ஒரு நாட்களாக மாறிக்கொண்டிருக்கிறது. எனவே அந்த விருந்தோம்பல் என்பது டிவைன் குவாலிட்டி என்று சொல்வார்கள். அது கடவுளின் குணம். இயேசு எங்கெல்லாம் போனாரோ அங்கே உணவளித்தார். யாரோட வீட்டுக்கெல்லாம் போனாலோ அங்கே உணவு உண்டார். எனவே it's a quality of divine. Those who have the divine nature, they really, they will have this nature of hospitality, sharing whatever they have as food. நிறைய நேரங்களில் நம்முடைய விருந்தினர்களை பார்க்கிற பொழுது முகம் சுளித்த நேரங்கள், நம்முடைய நண்பர்கள் நம்ம வீட்டில் வந்து தங்கிடுவாங்களோ சாப்பிட்டுருவாங்களோ அப்படின்னு ஒரு மாதிரியா அவங்கள பார்த்த அந்த நேரங்களை எல்லாம் நினைத்து மனம் வருந்தி நம்முடைய விழிகளையும் மனங்களையும் இறைவன் பக்கம் திருப்பி, இல்லை என்று சொல்லாமல் கொடுக்கிற ஆண்டவா, அந்த மனதை எங்களுக்கும் தா என்று சொல்லி இந்த பாடலின் வரிகளை அசைபோ கலந்து கொள்வோம். என் விழியே இயேசுவை நீ பாரு, என் நாவே இயேசுவை நீ பாடு, என் விழியே இயேசுவை நீ பாரு, என் நாவே இயேசுவை நீ பாரு. என் சிரசே, என் சிரசே, இயேசுவை நீ வணங்கு. என் நெஞ்சே இயேசுவிடம் உனை வழங்கு, இயேசுவிடம் உனை வழங்கு.
என் விழியே இயேசுவை நீ பாரு, என் நெஞ்சே இயேசுவை நீ பாடு.
என் கரமே இயேசுவின் மொழி எழுது, என் காதே இயேசுவின் மொழி கேளு, இயேசுவின் மொழி கேளு.
இயேசுவின் மொழி கேளு.
என் விழியே, என் விழியே,
என் விழியே இயேசுவை நீ பாரு,
விழியே, ஆமென். இயேசுவை நீ பாரு, எல்லாத்தையும் பார்த்து ஏமாந்து போற இயேசுவை நீ பாரு,
என் நாவே இயேசுவை நீ பாடு.
அன்பு தெய்வத்தை பாடு, உயிரோடு வைத்திருக்கிறார்
விழியே இயேசுவை நீ பாரு, என் நாவே இயேசுவை நீ பாடு.
இயேசுவை நீ. பிரியமான பிள்ளைகளை, நான் ஏற்கனவே சொன்னது போல லூக்கா நற்செய்தியிலே எட்டாம் அதிகாரத்தில் மிக அற்புதமாய் சொல்லப்படுகிறது. ஆண்டவர் இயேசு அவர்களோடு உணவருந்து செல்கிறார். அப்பொழுது மார்த்தாவை பார்த்து, மார்த்தா மார்த்தா, நீ பரபரப்பாக இருக்கிறாய், ஆக நீ ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்காமல் இருக்கிறாய், மரியாளோ சிறந்த பங்கை தேர்ந்து கொண்டாள் என்றெல்லாம் மரியாளை பாராட்டுவது போலவும் மார்த்தாளை விமர்சிப்பது போலவும் நாம் நற்செய்தியிலே வாசிக்க கேட்டிருக்கிறோம். அப்படிதான் பல பேர் மறையுரையும் ஆற்றியிருப்பார்கள். ஆனால் உண்மையாலுமே விருந்தோம்பல் என்ற ஒரு மிகப்பெரிய பண்புக்கு சொந்தக்காரி பெத்தானியாவை சேர்ந்த மார்த்தாள், அவள் அக்கா அவளுடைய தங்கை மரியாள், அவருடைய தம்பி லாசர், இந்த மூன்று பேரும் ஒன்றாக கூடி வாழ்கிறார்கள். இந்த குடும்பத்தின் மீது இயேசுவுக்கு அளப்பெரிய ஒரு பாசம். இயேசுவுக்கு மட்டுமல்ல, எந்த ஊழியக்காரனுக்கும் எந்த வீட்டில் வரவேற்று நன்றாக உணவு சமைத்து பரிமாறி பாசத்தோடு விருந்தோம்பல் செய்கிறார்களோ அந்த குடும்பங்களை ஊழியக்காரர்களுக்கு பிடிக்கும்.
ஏனென்றால் அவருடைய உணர்வுகளை, அவருடைய நிலைமைகளை, அவருடைய தனிமையை, அவருடைய கவலையை, அவருடைய வேதனைகளை புரிந்து கொள்கிற குடும்பங்கள் பங்கிலே ஒரு ஐநூறு ஆறுநூறு குடும்பங்கள் இருந்தாலும் ஒன்று இரண்டு மூன்று குடும்பங்கள் மட்டும்தான் அந்த ஊழியக்காரனை புரிந்து கொள்ள முடியும், சொந்தமாக நினைக்க முடியும், பாசமாக நினைக்க முடியும். இதற்கு இயேசு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. அவர் எல்லா வீட்டிற்கும் செல்லவில்லை. இந்த வீட்டிலே தான் ஆண்டவர் தனக்கு ஒரு சொந்தம் இருப்பதாக நினைத்தார், ஒரு பாசம் இருப்பதாக நினைத்தார், தன்னை புரிந்து கொள்கிறார்கள் என்பதை நினைத்தார். ஆகவே அந்த குடும்பத்தின் மீது அதிகமான ஒரு பாசம். அது இயற்கையாக நடைபெறுகிற ஒரு நிகழ்வு. பெத்தானியா என்றால் ஹவுஸ் ஃபார் ஃபுட் என்று சொல்வார்கள், அப்ப வீடு என்று அர்த்தம். ஆகவே அந்த வீட்டிலே இயேசு விருந்தோம்பலை அனுபவிக்கிறார். பிரியமான பிள்ளைகளே, எவனெல்லாம் இந்த விருந்தோம்பல் என்ற ஒரு கடவுளுடைய குணத்தை வைத்திருக்கிறானோ அவனையெல்லாம் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். அபிரகாம் பதினெட்டாம் அதிகாரத்திலே தொடக்க நூலில ஒரு மூன்று அந்நியர்களை வரவழைத்து அவர்களுக்கு உணவு தருவார். உணவு தந்த பிறகு அவர்கள் சொல்லிவிட்டு போவார்கள், மீண்டும் நாங்கள் வருகிற பொழுது உனக்கு ஒரு மகன் பிறந்திருப்பான் என்கிறார்கள். விருந்தோம்பலுக்கு கிடைக்கிற பரிசு தான் இது. நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன், யாரையும் வரவேற்க மாட்டேன், யாரையும் தங்க விட மாட்டேன், யாரு கூட என்னுடைய உணர்வை பகிர்ந்து கொள்ள மாட்டேன் அப்படின்னு சொல்பவர்களுக்கு ஆசீர்வாதம் சுருங்கி விடுகிறது. ஆகவே நிறைய பேர் சொல்லலாம் என்கிட்ட இல்லைன்னு. அன்று கூட எலியாவிடம் சாரிபாத் என்ற பெண் சொல்லுகிறாள், என்கிட்ட மாவு இல்லை, என்ன இல்லை, பரவாயில்ல, நீ போய் ஏதாவது எனக்கு சுட்டு கொண்டு வா, இருக்கிறத கொண்டு வா. அவள் அப்படியாய் தனக்கும் தன் மகனுக்கும் இருப்பதை எடுத்து சமைக்கிறாள். களஞ்சியத்தில் எண்ணெய் வற்றவும் இல்லை, அந்த பாத்திரத்திலே மாவு குறையவும் இல்லை. அந்த விருந்தோம்பல் செய்கிறவனை கடவுள் மிகப்பெரிய ஆசீர்வாதத்தில் நிரப்புகிறார். அடுத்ததாக பிரியமானவர்களே, இயேசுவும் அந்த விருந்தோம்பலே மிகச்சிறந்தவராக இருக்கிறார். ஐயாயிரம் பேருக்கு உணவு, நாலாயிரம் பேருக்கு உணவு, அதே விதமாக லேவி என்று அழைக்கப்பட்ட மத்தேயு வீட்டிலே விருந்து. ஆக அங்கே அந்த மத்தேயு ஆசீர்வதிக்கப்படுகிறார். சக்கேயுவை ஆண்டவன் ஆசீர்வதித்ததனால் உடனே விருந்து படைக்கிறான் இயேசுவுக்கு. பாருங்கள். ஆகவே இந்த விருந்து என்பது மருந்து போல ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை கொண்டு வந்து உன்னை, உன் குடும்பத்தை சுகமாக்கும். அது விருந்து, அது ஒரு மருந்து, அது நமக்கு ஆசீர்வாதத்தின் மருந்து என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. ஒரு காலத்தில் யாராவது நம்ம வீட்டுக்கு வருவாங்களா, அவங்கள கவனிக்கிறதுக்கு விருந்தினர்களை பார்த்தால் கடவுளை பார்ப்பது போல நினைப்போம். இப்பெல்லாம் என்ன உங்க அக்கா தங்கச்சி வந்திருக்கா, எவ்வளவு நாளைக்கு இருப்பாளா, போக மாட்டாளா, நாலு நாள் டேரா போட்டுருவாளா? ஆமா, நீயும் உன்னையும் உன் குடும்பத்தையும் மனைவிமார்கள் பேசுறது, உங்க அக்கா வந்துட்டான், அண்ணன் வந்துட்டான். ஆக தங்க வைப்பதற்கும் உணவு தருவதற்கும் மக்கள் பாடாய்படுகிறார்கள். எனவேதான் சாபங்கள் அதிகமாகி கொண்டிருக்கிறது. அந்த பந்த பாசங்கள் தோழமை எல்லாம் இப்பொழுது காணாமல் போயிருக்கிறது. மனிதன் பணத்தை நம்பினான், இன்று பணம் காணாமல் போய் கொண்டிருக்கிறது. தன்னுடைய வேலையினுடைய அதிகாரத்தை நம்பினான், அதுவும் இன்று காணாமல் போய் கொண்டிருக்கிறது. அந்த பந்தா அப்படி இப்படி ஸ்டைலு ஓவரா அப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தோம், எல்லாம் மாறிடுச்சு. இனி அப்படியெல்லாம் பண்ண முடியாது. ஆக உலகம் மாறிக்கொண்டிருக்கிற உண்மையான அந்த விருந்தோம்பல் குணம் செத்து போகிறது. என் எஸ் கே கிருஷ்ணன் என்று சொல்லுவார்கள், என் எஸ் கே என்று அழைப்பார்கள். ஒரு காமெடி நடிகர், ஆனால் அர்த்தமுள்ள அறிவாற்றல் உள்ள காமெடி செய்கிற ஒரு மனிதர். அவர் ஒரு நாள் காரிலே வந்து கொண்டிருக்கிற பொழுது ஒரு பதினெட்டு விவசாயிகள் மண்வெட்டியை தோள் மீது போட்டுக் கொண்டு நடந்து போகிறார்கள். காரிலே இருந்தவர் பார்க்கிறார், இந்த இரவிலே இவர்கள் எங்க போகிறார்கள்? காரை நிப்பாட்டி அவர்களை அழைக்கிறார். எங்கப்பா போறீங்க? எல்லா விவசாயிகளும் எங்க? இல்லையா, வேலைக்கு கூட்டு இருந்தார் முதலாளி, போனோம், வேலை இல்லைன்னா அமிச்சிட்டாரு, அங்கிருந்து நடந்தே வரோம், சாப்பாடு இல்லை, ஒண்ணு இல்லை, பணம் இல்லை. உடனே காரை நிறுத்திவிட்டு பக்கத்தில் இருந்த உணவகத்திலே பொட்டலங்களை வாங்கி கொடுத்து சாப்பிட விட்டு தன்னிடம் இருந்த பணத்தை சரிபாதியாக பிரித்து கொடுத்து அவர்களை போய் வாருங்கள் என்று சொன்னார். விருந்தோம்பல். இந்த விருந்தோம்பல் செய்த பெரிய பெரிய மனிதர்கள் தலைவர்களாக மாறி இருக்கிறார்கள். உணவு கொடுக்கிறவர்கள் பெரியவர்களாக மாறிக்கிறார்கள். ஒரு காலத்துல ஏன் இப்ப கூட தான் ஒரு வாழை இலையில சாப்பிடுறோம். அந்த வாழை இலையில ஏன் சாப்பிடுறோம் அப்படின்னா, அந்த இலையை மடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சமைச்சி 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 சாப்பிட்ட அந்த குப்பையை அங்க வச்சு, அந்த எலும்புகளை அங்க வச்சு, கொஞ்சம் உணவையும் சேர்த்து வச்சு இலையை மடிப்பாங்க. மடிச்சு குப்பை தொட்டியில போடுவாங்க. அந்த குப்பை தொட்டியில விழுகிற அந்த சாப்பாட்டை சாப்பிட்றதுக்கு நாய்கள் வரும், பட்சிகள் வரும், காக்கா குருவிகள் எல்லாம் வந்து அந்த உணவை சாப்பிடும். ஏன் மனிதர்கள் கூட அந்த இலைகளில் இருந்து சாப்பாட்டை எடுத்து தின்பதை நாம் பார்த்திருக்கிறோம். ஆக பட்சிகளுக்கு பறவைகளுக்கு யார் உணவு போடுவார்கள்? உயிர்களுக்கு யார் உணவு போடுவார்கள்? நீங்கள் இப்படி போடுகிற உணவு தான் அவர்களுக்கு உணவாக அமைகிறது. எனவே வாழை இலையை சுருட்டி அதுக்குள்ளே கொஞ்சம் சாப்பாட்டை வைத்து போடுவார்கள். ஒரு தடவை பல நாய்கள் வந்து விட்டதாம் அந்த சாப்பாட்டை சாப்பிடுவதற்காக. உள்ளே விருந்து நடைபெறுகிறது. எல்லோரும் இலைகளை சுருட்டி போட்டுக் கொள்வார்கள். ஆனால் அந்த இலைகளிலே உணவு இல்லை. இலை நன்றாக வடித்து நக்கப்பட்டிருந்தது.
இலையிலே சோர்வும் இல்லை, அந்த குப்பைகளும் இல்லை, இலை சுத்தமாக இருக்கிறது. அப்பொழுது நாய்கள் பார்த்து ஏமாந்து விட்டு அவர்களுக்குள்ளே பேசிக் கொண்டார்களாம், ஆஹா, நம்ம வருவதற்கு முன்னாலே ஏதோ ஒரு நாய் வந்து நக்கிட்டு போயிருக்குன்னு சொன்னாங்களாம். யார்? நாய்கள் பேசிக் கொண்டதாம். பிரியமான பிள்ளைகளை, விருந்தோம்பல், மற்றவர்களை கவனிப்பது ஒரு ஆசீர்வாதம். இதற்கு மார்த்தா ஒரு எடுத்துக்காட்டாக விளங்கினார். ஆகவே ஆண்டவர் இயேசு சும்மா பேசிட்டு போயிருக்க மாட்டார். இந்த அம்மா எதுவும் சமைச்சு வைக்கிறேன்னா இயேசுநாதர் நிம்மதியா போயிருப்பாரா? குஷி எப்போ வரும்? எதையாவது வாயில போட்டு மென்னுக்கிட்டு அப்புறம் அதான் நல்லா இருக்கிறாங்களா அப்படின்னா தான் அது ஒரு பேச்சுவார்த்தை, ஒரு உறவு, ஒரு நட்பு, ஒரு விருந்தோம்பல். இப்படிதான் இயேசு வாழ்ந்திருக்கிறார். ஆக பிரியமான பிள்ளைகளை, அப்படியா இயேசுநாதர் மார்த்தாளை விருந்தோம்பலுக்கு மாதிரியாகும். அடுத்ததாக இயேசுவின் வார்த்தைகளை போதித்த ஒரு நற்செய்தி பணியாளராகவும் காண்பிக்கிறார். எப்படி என்றால், லாசர் உயிர்த்த உடனே, அவரை உயிர்த்த உடனே அதற்கு முன்பதாகவே இயேசு கேட்கிறார், எங்கே வைத்திருக்கிறீர்கள் லாசரை? லாசர் செத்து போயாச்சு, மூணு நாள் ஆயிடுச்சு, நாத்து அடிக்கும், ஏன் உன் தம்பியை நான் உயிர்ப்பிக்கிறேன் அப்படின்றார். ஆண்டவரே, அது தெரியும், நீங்க மெஸ்ஸியா, நீங்கள் இறைமகன், வரவிருக்கிற தேவன் நீர்தான் என்பது எனக்கு நன்றாக தெரியும் அப்படிலாம் சொல்றா. இதுதான் அந்த நம்பிக்கை, அவள் ஆண்டவர் மீது வைத்த நம்பிக்கை. நீர் மெஸ்ஸியா, நீர் இறைமகன், நீர் உலகிற்கு வரவிருக்கிறவர் என நம்புகிறேன் என்று சொல்லுகிறாரே, அதான் நற்செய்தி, அதான் நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை மார்த்தா எப்படி வாழ்ந்து காட்டினாள் தெரியுமா? லாசர் உயிர்த்த உடனே யூதர்கள் எல்லோரும் அவர்களை கொல்ல தேடினார்கள். சீடர்கள் இவர்கள் யாருக்கும் தெரியாமல் ஒரு படகிலே ஏற்றி அந்த படகிலே துடுப்பு கூட இல்லாமல் அந்த படகை தள்ளிவிடுகிறார்கள். அது கிழக்கு பிரான்ஸை சென்று அடைகிறது. கிழக்கு பிரான்ஸ் இன்று கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள் என்றால் அது மார்த்தாவுடைய போதனை. மார்த்தா ஒரு நற்செய்தி பணியாளராக இயேசுவோடு வாழ்ந்த வாழ்க்கை எல்லோருக்கும் எடுத்துச் சொன்னதனால் அந்த பகுதி கிறிஸ்தவ மக்களாக மாறியிருக்கிறது. ஆகவே பிரியமான பிள்ளைகளை, நாம் அனைவரும் இந்த விருந்தோம்பலிலே சிறந்து விளங்க வேண்டும். வருகிறவர்கள் போகிறவர்களை கவனிப்பது, அவர்களுக்கு உணவளிப்பது, அவர்களுடைய தாகத்தை தீர்ப்பது நம்முடைய கடமை. எனவே பிரியமான பிள்ளைகளை, மார்த்தாள் என்ற இந்த பெரும் புனிதையிடம் விருந்தோம்பலையும் தேவனுடைய வார்த்தைகளையும் நற்செய்தியும் போதிக்கிறவர்களாக மாற ஆண்டவன் நம்மை அழைக்கிறார் என்ற அழைப்பையும் பெற்றுக் கொள்வோம். ஆகவே நாமும் சேர்ந்து சொல்லுவோம், நீர் மெசியா, நீர் இறை மகன், நீர் வரவிருக்கிற மீட்பர் என்று சொல்லுவோம். ஆகவே அப்பொழுதுதான் நாம் அவர் மீது கொண்டிருக்கிற நம்பிக்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்கும். அந்த நம்பிக்கையினால் நமக்கு ஒரு வாழ்வு பிறக்கும். பிரியமான பிள்ளைகளே, பயபக்தியோடு இந்த நெஞ்சில ரெண்டு கையும் இப்படி வச்சுக்கிட்டு, குருசு போல அப்படி வச்சுக்கிட்டு, ஆண்டவா, எத்தனையோ பேருக்கு நான் விருந்து கொடுத்திருக்கிறேனே, அதனால்தான் மக்களை ஆண்டவர் உன்னை ஆசீர்வச்சிருக்கார். அந்த விருந்து கொடுத்து முடிச்ச உடனே அந்த முகத்துல வரும் பாரு மகிழ்ச்சி, உனக்கு வரும் பாரு சந்தோஷம். அது உன் ஆயுளை கூட்டும், அது உன் மகிழ்ச்சியை கூட்டும், அது இன்பத்தில் திளைக்க வைக்கும். மரியாளுக்கு பாக்கியம் கொடுக்கப்படவில்லை, மார்த்தாளுக்கு தான் கொடுக்கப்பட்டது. ஒரு நற்செய்தியாளராக மாறினார். தேவனுடைய வார்த்தைகளை கிழக்கு பிரான்சிஸ் தேசத்துல முழக்கமிட்டார் இந்த மார்த்தா. ஆகவே அந்த விருந்து படைக்க மனம் வேண்டும். இயேசு இன்று விருந்து படைத்திருக்கிறார். தன்னுடைய உடலையும் ரத்தத்தையும் ஒவ்வொரு நாளுமாய் தேவன் இந்த மாபெரும் அபிஷேக பலியிலே விருந்தாக படைக்கிறார். இந்த விருந்து தான் நம் வாழ்வின் மருந்து. இந்த விருந்தை உட்கொள்ளும் போதெல்லாம் ஒரு தெம்பு பிறக்கிறது, ஒரு வாழ்வு பிறக்கிறது, ஒரு மகிழ்ச்சி பிறக்கிறது. காரணம், ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார். பயப்படாத, பயந்து போகாத. இவ்வளவு நாள் காப்பாத்தின தேவன் இனி காப்பாற்ற மாட்டாரா? எனக்கு நிறைய பிள்ளைகள் மகிழ்ச்சியாய் இருக்கிறீர்கள். தேவன் இந்த கஷ்டத்திலும் நஷ்டத்திலும் பணப்பற்றாக்குறையிலும் வறுமையிலும் என்னுடைய வாழ்க்கையினுடைய கண்ணீரிலும் கவலையிலும் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். எது வேணா வரட்டும், குன்று அசையலாம், குகைகள் பெயரலாம், உலகம் முழுவதும் உன்னை வெறுக்கலாம், ஆனாலும் ஆண்டவர் உன்னோடு இருக்கிறார். எந்த துன்பம் வந்தாலும் உன்னோடு இருக்கிறார். நம்புங்கள் பிரியமான பிள்ளைகளை, தெய்வம் நம்மை தேடிக்கொண்டே வருகிறது, நம்மோடு கூட இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் விருந்து படைக்கிறது. வாழ்வு என்ற விருந்து, மருந்து என்ற விருந்து, மகிழ்ச்சி என்ற மருந்து, ஆயுள் என்ற விருந்து, கணவன் மனைவி பிள்ளைகள் என்ற உறவின் விருந்து, இப்படியெல்லாம் ஆண்டவன் தன்னுடைய விருந்தின் மூலமாக நம்மை ஆசீர்வதிக்கிறார். நாமும் ஏதாவது செய்ய வேண்டாமா? நாமும் பிறரை கவனிக்க வேண்டாமா? நாமும் பிறரோடு பகிர்ந்து கொள்ள வேண்டாமா? பிறரோடு பகிர்ந்து கொள்கிற பொழுது வருகிற மகிழ்ச்சி தான் நம் வாழ்வின் ஆதாரம் என்பதை மறந்துவிடக் கூடாது. ஏதோ இந்த நோயாளிகள் எல்லாம் ஜெபியுங்க. ஆண்டவரே, உம்முடைய விருந்தை எங்கள் மத்தியிலே அனுப்பும், உங்க ரத்தம் எங்க உடல்ல பாயட்டும், அந்த ரத்தத்தினால எங்களுடைய உடல்ல இருக்கிற அந்த எல்லா கிருமிகளும் அகற்றப்படுவதாக, நோய் நீங்கி வாழ்வு பெறுவோமாக. என்னுடைய குடும்பத்துடைய வறுமை, இயலாமை, பணப்பற்றாக்குறை, அங்கும் இங்குமாக மாட்டிக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஜெபியுங்கள். தெய்வம் உங்களோடு இருக்கிறது, பயப்படாத. தாய் தன் குழந்தையை மறந்து போனாலும், பால் குடிக்கும் குழந்தையை தாய் மறந்து போய் தூர தள்ளினாலும் உன்னை நான் ஒருபோதும் மறக்க மாட்டேன். ஆமென். ஆக வல்லமையான தேவன் உன் மத்தியிலே இருக்கிறார். Praise the Lord. அவருடைய கரம் உன்னை தாங்குகிறது.
Praise the Lord.
என் தேவனுடைய வல்லமை உன்னை தாங்குகிறது. அந்த அசுத்த ஆவிகள், தீய சிந்தனைகள், தீய நாட்டங்கள் அனைத்திலும் இருந்து தேவன் உன்னை விடுதலை செய்கிறார். உன்னுடைய குடும்பத்தின் கண்ணீர், கவலை, வேதனை, வருத்தம், துக்கம், எல்லாத்தையும் மாற்றி போடுகிறார். அனைத்து வெற்றிகளையும் மகிழ்ச்சியும் தேவன் உனக்கு பரிசாக தருவார். கணவனை இழந்திருக்கிறாயா? தனிமரமாய் இருக்கிறாயா? கவலை கண்ணீர் உன் குடும்பத்தை வாட்டுகிறதா? தனிமையிலே அறையிலே இருக்கிறாயா? எங்கேயோ தங்கி வேலை செய்கிறாயா? தெய்வம் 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 உன்னோடு இருக்கிறது. தெய்வம் உனக்கு விருந்து படைத்துக் கொண்டிருக்கிறது. தெய்வம் உனக்கு ஆயுளை கொடுத்துக் கொண்டிருக்கிறது. ஜெபி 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 மகளே, நீ எங்கு போனாலும் உன் கூட இருப்பார். உன்னுடைய கனவுகள் வீடு கட்டணுமா, பணம் வேணுமா, வேலை வேணுமா, குழந்தை வரம் வேண்டுமா, திருமணம் நடைபெற வேண்டுமா? இதோ இயேசுவே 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 சொல்லிக்கிட்டே இரு. வல்லமையான தெய்வம் உன்னுடைய மகள் அயல் நாட்டுக்கு போக வேண்டுமா, உன்னுடைய மகன் அயல் நாட்டில் போய் பணிபுரிய வேண்டுமா, எல்லாம் நடக்கும். நம்பு. இயேசுவின் ரத்தத்தினாலே நீ அபிஷேகம் செய்யப்பட்டவன். இயேசு உடலினாலே நீ அபிஷேகம் செய்யப்பட்டவன். பயப்படக்கூடாது, பயப்படக்கூடாது. தைரியமா எந்திரிச்சு நில்லு. கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். அசுத்த ஆவிகளை இந்த நிமிஷத்தில் விரட்டுகிறார். அசுத்த பேய்களின் அட்டகாசங்களை தேவன் நிறுத்துகிறார். அசுத்த எண்ணங்கள் கொண்ட மனிதர்களை ஆண்டவன் திருத்துகிறார். இதோ பொறாமை, பொச்சரிப்பு, அடுத்தவனை பற்றி பேசுகிற இழிவான குணங்களை தெய்வம் என்று அகற்றிக் கொண்டிருக்கிறார். அஞ்சாதே, அஞ்சாதே, நான் என்றும் உன்னோடு. நல்லா நெஞ்சில கை வச்சுக்கிட்டு ஆண்டவரை நோக்கி பாடணும். அந்த பாட்டை தைரியமா பாடணும். அஞ்சாதே அஞ்சாதே, நான் என்றும் உன்னோடு, எந்த துன்பம் வந்தாலும் என் அன்பு உன்னோடு. சேர்ந்து பாடுவோமா? அஞ்சாதே அஞ்சாதே. Don't be afraid. I am with you.
நான் என்றும்
I am the Lord your God in your midst.
எந்த துன்பம் வந்தாலும்
என் அன்பு
உன்னோடு.
குன்று அசையலாம், குகைகள் பெயரலாம், உலகம் முழுவதும் உன்னை வெறுக்கலாம். பாடுவோமா?
குன்று அசையலாம், குகைகள் பெயரலாம், உலகம் முழுவதும் உன்னை வெறுக்கலாம்.
என்ன நிலைதான் ஆனாலும் எந்த மாறாது. அஞ்சாதே அஞ்சாதே உன்னை நான் காப்பேன். அஞ்சாதே அஞ்சாதே உன்னை நான் காப்பேன்.
அஞ்சாதே அஞ்சாதே நான் என்றும் உன்னோடு, எந்த துன்பம் வந்தாலும் என் அன்பு உன்னோடு.
அன்னை குழந்தையை அணைக்க மறப்பாளோ, சின்ன துன்பமும் நெருங்க விடுவாளோ. அன்னை உன்னை மறந்தாலும் உன்னை நானோ மறவேனே. அஞ்சாதே அஞ்சாதே உன்னை நான் காப்பேன். அஞ்சாதே அஞ்சாதே உன்னை நான் காப்பேன்.
அஞ்சாதே அஞ்சாதே நான் என்றும் உன்னோடு, எந்த துன்பம் வந்தாலும் என் அன்பு உன்னோடு.
May God bless you all. Amen.